திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த நான்காம் திருமுறையில் 38வது திருப்பதிகம், தலம் திரு ஐயாறு, பண் திரு நேரிசை. திருச்சிற்றம்பலம். கங்கையை சடையுள் வைத்தார், கதிர்பொறி அறவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொழவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மறி மழுவும் வைத்தார், அங்கையுள் அனலும் வைத்தார், ஐயன் ஐயாறனாரே. பொடிதனை பூச வைத்தார், பொங்கு வெண்ணூலும் வைத்தார், கடியதோர் நாகம் வைத்தார், காலனை கால வைத்தார், வடிவுடை மங்கை தன்னை மார்பிலோர் பாகம் வைத்தார், அடியினை தொழவும் வைத்தார், ஐயன் ஐயாறனாரே. உடைதரு கீழும் வைத்தார், உலகங்கள் அனைத்தும் வைத்தார், படைதரு மழுவும் வைத்தார், பாய்புலி தோளும் வைத்தார், விடைதரு கொடியும் வைத்தார், வெண்புரி நூலும் வைத்தார், அடைதர அருளும் வைத்தார், ஐயன் ஐயாறனாரே. தொண்டர்கள் தொழவும் வைத்தார், தூமதி சடையில் வைத்தார், இண்டையை திகழ வைத்தார், எமக்கு என்றும் இன்பம் வைத்தார், வண்டு சேர்குழலி நாளை மருவியோர் பாகம் வைத்தார், அண்டவானவர்கள் ஏத்தும் ஐயன் ஐயாறனாரே. வானவர் வணங்க வைத்தார், வல்வினை மாய வைத்தார், காணிடை நடமும் வைத்தார், காமனை கனலா வைத்தார், ஆனிடை ஐந்தும் வைத்தார், ஆட்டுவார்க்கருளும் வைத்தார், ஆணையின் உரிவை வைத்தார், ஐயன் ஐயாறனாரே.
சங்கணி குழையும் வைத்தார் சாம்பல் மெய் பூச வைத்தார் வெங்கதிர் எரிய வைத்தார் விரிபொழில் அனைத்தும் வைத்தார் கங்குலும் பகலும் வைத்தார் கடுவினை களைய வைத்தார் அங்கழல் அங்கம் ஓத அங்கமது ஓத வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. பத்தர்கட்கு அருளும் வைத்தார் பாய்விடை ஏற வைத்தார் சித்தத்தை ஒன்ற வைத்தார் சிவமதே நினைய வைத்தார் முத்தியை முற்ற வைத்தார் முறை முறை நெறிகள் வைத்தார் அத்தியின் உரிவை வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. ஏறுகந்து ஏற வைத்தார் இடைமருது இடமும் வைத்தார் நாறு பூங்கொன்றை வைத்தார் நாகமும் அறையில் வைத்தார் கூருமை பாகம் வைத்தார் கொல்பொலி தோளும் வைத்தார் ஆறுமோர் சடையில் வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. பூதங்கள் பலவும் வைத்தார் பொங்கு வெண்ணீரும் வைத்தார் கீதங்கள் பாட வைத்தார் கிண்ணரம் தன்னை வைத்தார் பாதங்கள் பரவ வைத்தார் பத்தர்கள் பணிய வைத்தார் ஆதியும் அந்தம் வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. இறப்பவர்க்கு ஈய வைத்தாய் ஈபவர்க்கு அருளும் வைத்தாய் வைத்தார் கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடுநரகங்கள் வைத்தார் பரப்பு நீர் கங்கை தன்னை படர்ச்சடை பாகம் வைத்தார் அரக்கனும் அரக்கனுக்கு அருளும் வைத்தார் ஐயன் ஐயாறனாரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு ஐயாரப்பர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.